இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், விஜயா வந்து இத்தனை நாளாக ஏண்டி போய் சொன்னா என கேட்டு ரோஹிணியை பலார் பலார் என அற விடுகிறார். பிறகு அவர் காலில் விழுந்த மன்னிப்பு கேட்கிறார் ரோஹிணி. அதற்கு பிறகு மனோஜிடம் அவர் மன்னிப்பு கேட்க அவரும் தன் பங்கிற்கு அடி வழுக்கிறார். ஒரு உண்மையை மறைக்க எவ்வளவு பொய் சொல்லி இருக்கிறீர் என்று கூறும் ஸ்ருதி, ஒரு முறை சீதாவின் ஆஸ்பத்திரிக்கு சென்று செக்கப் பண்ணும்போது இரண்டாவது குழந்தைக்கு பார்க்க வந்திருப்பதாக சொன்னார்கள். இரண்டாவது குழந்தையா என கேட்டபோது முதல் குழந்தை ஆப்ரேஷன் ஆகிவிட்டதாக சொன்னீர்கள், அதுவும் பொய்தானா என ஸ்ருதி வந்து கேட்கிறார். பிறகு வந்து ரோஹிணியை வீட்டை விட்டு வெளியே துரத்த செல்கிறார் விஜயா. செல்லும் முன் வந்து என் மகன் கட்டிய தாலியை வந்து கழட்டி கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்கிறார். அதற்கு மனோஜ் அவளே வேண்டாம்னு ஆகி போச்சு, அவளோட தாலி நமக்கு எதுக்கு என அவரை வந்து வெளியே துரத்தி விட பார்க்கிறார். ஆனால் வந்து ரோஹிணி வெளியே செல்ல மறுத்து உள்ளே ஓடி வாரார். அதற்கு பிறகு அண்ணாமலை காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறார். அவர் மனம் இறங்க மறுக்க நான் தற்கொலை செய்து கொள்வேன் என மிரட்டுகிறார். அதற்கெல்லாம் வந்து செவி சாய்க்காத மனோஜ் ரோஹிணியின் கழுத்தை பிடித்து தர தரவென வெளியே வந்து தள்ளி விடுகிறார். பிறகு வீட்டை விட்டு வாசல்ல கண்ணீருடன் நிற்கும் ரோஹிணி அங்கிருந்து கிளம்புறதுக்கு முன் மீனாவை வந்து மாட்டி விடுகிறார். ரொம்ப நன்றி மீனா, என்னை பற்றி எல்லா உண்மையையும் தெரிஞ்ச ஒரே ஒரு ஆள் நீங்கள் தான், அதை முத்துவிடம் சொல்லி என்னை வந்து இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டீங்க என சொல்லிட்டு அங்கிருந்து வந்து விறுவிறுவென வந்து கிளம்பி செல்கிறார். பிறகு வந்து வீட்டில் உள்ள அனைவரின் பார்வையும் மீனா மீது திரும்புகிறதா. அவர் அருகே செல்லும் விஜயா அவளை பற்றி எல்லா உண்மையும் உனக்கு தெரியுமா, நீயும் வந்து கூட்டு களவாணிதானா என கேட்க கண்ணீருடன் நிற்கிறார் மீனா. இதை அடுத்த மூத்த மீனாவிடம் எதற்காக உண்மையை மறைச்ச, நீ எத்தனை நாளாக இது தெரியும் என கேட்க கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி தான் என சொல்லும் மீனா தனக்கு எப்படி உண்மை தெரிய வந்ததை எல்லாத்தையுமே வந்து சொல்லிவிடுகிறார். அதோடு ரோகிணி நான் வந்து உண்மையை சொன்னால் கிறிசுடன் சேர்ந்து தற்கொலை செய்து கொள்வேன் என மிரட்டியதால் தான் இத்தனை நாட்கள் அதை யாரிடமும் சொல்லாமல் மூடி மறைச்ச நான் என சொல்கிறார் மீனா. இதனால் வீட்டில் இருக்கிற எல்லாருமே மீனா மீது அப்செட் ஆகிறார்கள். இதையடுத்து என்ன ஆனது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.